ஒரு காலத்தில் ஒரு முறை சந்திரகுப்தர் ஒரு ஆற்றங்கரையில் சோகமாக அமர்ந்திருந்தார். அப்போது சாணக்கியர் அவரை பார்த்து விட்டார். சாணக்கியர் அவரிடம் சென்று, என்ன விஷயம் சந்திரகுப்தா, நீங்கள் மிகவும் சோர்ந்தும் அமைதியாகவும் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் பயிற்சிக்கு என்ன ஆனது என்று கேட்டார். அப்போது சந்திரகுப்தர் கூறினார், குருஜி, எப்போதும் வேலை செய்ய மனமில்லை. எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் ஒரு மனிதன் எப்போதுமே கடினமாக உழைக்க முடியாது, இல்லையா? சில நேரங்களில் சில இலக்குகள் இருந்தாலும் நாம் திசை திருப்பப்பட்டதாக உணர்கிறோம். உள்ளிருந்து எந்த சக்தியும் இல்லை. ஏன் அப்படி? சாணக்கியர் சிரித்துக்கொண்டே, சந்திரகுப்தா, உன் மனதில் இப்படி ஒரு எண்ணம் இருந்தால் உன் இலக்கு பலவீனமானது என்று புரிந்து கொள். நீங்கள் அதை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறினார். சாணக்கியர் கூறினார், சந்திரகுப்தா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒருபோதும் வெறுமையாக அமரக்கூடாது. அப்போது சந்திரகுப்தர் கூறினார், குருஜி, அது எப்படி சாத்தியம்? ஒருவர் ஒருபோதும் வெறுமையாக அமரக்கூடாது. இது என்ன விஷயம்? சாணக்கியர் கூறினார், இது வெற்றியின் ஒரு ரகசியம். அதன் அர்த்தத்தை அனைவரும் புரிந்து கொண்டால் அவர்கள் வெற்றி பெற தாமதமாகாது. பின்னர் சந்திரகுப்தர் கூறினார், ஒருபோதும் வெறுமையாக அமரக்கூடாது என்றால் என்ன? அப்படியென்றால் குருஜி, அதை எப்படி அடையாளம் காண முடியும்? சாணக்கியர் கூறினார், சந்திரகுப்தா, இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் விஷயம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த விஷயங்களை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் இன்று நான் உங்களுக்கு வெற்றியின் 7 ரகசிய சூத்திரங்களை சொல்லப் போகிறேன். அவை மிகவும் மதிப்புமிக்கவை. மேலும் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பும் எவரும் இந்த 7 சூத்திரங்களையும் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். அவை அவர்களின் தலைவிதியை மாற்றக்கூடும். நான் உங்களுக்கு அந்த சூத்திரங்களை ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன்.
நீங்கள்
நண்பர்களே, சாணக்கிய நீதியை விரும்பினால் கருத்துகளில் சாணக்கிய நீதி என்று எழுதுங்கள். நாங்கள் புரிந்து கொள்வோம். எனவே எந்த தாமதமும் இன்றி வீடியோவை தொடங்குவோம். பின்னர் சாணக்கியர் கூறினார், சந்திரகுப்தா, உங்களுக்கு அந்த 7 விஷயங்களைச் சொல்வதற்கு முன்பு நான் உங்களுக்கு ஒரு கதையைச் சொல்கிறேன். கதை முடிந்த பிறகு நான் உங்களுக்கு அனைத்து விஷயங்களையும் சொல்கிறேன். எனவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனெனில் பொறுமையின் பலன் எப்போதும் இனிமையானது. மேலும் கற்றுக்கொள்வதில் எப்போதும் அவசரப்படக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு தோட்டக்காரர் வசித்து வந்தார். அவரது பெயர் ராம்லால். ராம்லாலின் குடும்பம் பெரியது. மனைவி, 4 குழந்தைகள் மற்றும் வயதான பெற்றோர். ஆனால் வீட்டின் நிலை மோசமாக இருந்தது. கடனின் சுமை மிக அதிகமாகிவிட்டது. கடன் கொடுத்தவர் தினசரி கதவை தட்டுவார்.
ராம்லாலுக்கு ஒரு சிறிய வயல் இருந்தது. அங்கு அவர் ஒவ்வொரு ஆண்டும் பயிரை விதைப்பார். ஆனால் சோம்பல் அவரது மிகப்பெரிய எதிரியாக இருந்தது. ஒருமுறை வசந்த காலம் வந்தது. ராம்லால் இந்த ஆண்டு நல்ல விளைச்சலை வளர்ப்பேன், கடனை திருப்பிச் செலுத்துவேன் என்று எண்ணினார். அவர் விதைகளை விதைத்தார், கொஞ்சம் தோண்டினார். பின்னர் இயற்கை தானாகவே எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்ளும் என்று நினைத்தார். அவர் வீட்டிற்குத் திரும்பி சோபாவில் படுத்துக் கொண்டார். தினமும் வயலுக்குச் செல்ல என்ன தேவை? மழை பெய்யும், சூரியன் பிரகாசிக்கும், பயிர் தானாகவே வளரும், அவர் தனக்குள் சொல்லிக் கொண்டார். நாட்கள் கடந்து சென்றன. அண்டை தோட்டக்காரர்கள் தினமும் தங்கள் வயல்களுக்குச் சென்று நீர் பாசனம் செய்தனர், உரமிட்டனர், பூச்சிகளிடமிருந்து பாதுகாத்தனர். ஆனால் ராம்லால் கிராம சதுக்கத்தில் அமர்ந்து வம்பளப்பார், டீ குடிப்பார், கதைகள் சொல்வார். கடின உழைப்பால் என்ன ஆகும்? விதியில் எழுதப்பட்டிருந்தால் கிடைக்கும் என்று அவர் கூறுவார். ஒரு மாதம் கடந்துவிட்டது, 2 மாதங்கள் கடந்துவிட்டன. வயலில் புல் முளைத்தது, பூச்சிகள் தாக்கின, பயிர் செடிகள் பலவீனமடையத் தொடங்கின. ராம்லால் அவசரமின்றி வயலின் பக்கம் பார்த்தார். ஆனால் நாளை செல்வேன், இன்று சோர்வாக உள்ளேன் என்று நினைத்தார். இறுதியாக அறுவடை நேரம் வந்தது. ராம்லால் வயலுக்குச் சென்றபோது அவர் அதிர்ச்சியடைந்தார். பசுமையான பயிர் இருக்க வேண்டிய இடத்தில் உலர்ந்த தண்டுகளும் அழிந்த செடிகளும் இருந்தன. சில தானியங்கள் கிடைத்தன, ஆனால் அவை மிகக் குறைவாக இருந்தன. அதனால் சந்தையில் விற்க முடியாது. கடன் இன்னும் அதிகரித்தது. குடும்பம் பட்டினி கிடந்தது. ராம்லாலுக்கு வருத்தம் ஏற்பட்டது. நான் சரியான நேரத்தில் தண்ணீர் கொடுத்திருந்தால், உரமிட்டிருந்தால், இன்று என் கிடங்குகள் நிரம்பியிருக்கும், குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், கடன்கள் தீர்ந்திருக்கும். ஆனால் சோம்பல் எல்லாவற்றையும் அழித்துவிட்டது. அதன் பிறகு சாணக்கியர் கூறினார், இப்போது நான் உங்களுக்கு வெற்றியின் அந்த 7 சூத்திரங்களைச் சொல்லப் போகிறேன். எனவே அதை கவனமாகக் கேளுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற நீங்கள் விரும்பினால் இந்த விஷயங்களைப் பற்றி எப்போதும் சிந்திக்க வேண்டும். முதல் சூத்திரம், உங்கள் மீது கவனம் செலுத்துங்கள், பிறரிடம் அல்ல. சாணக்கியர் தங்கள் வார்த்தைகளை வலுப்படுத்தி, மற்றவர்களைப் பற்றி அதிகம் சிந்திக்கும் நபர் தனது மனதை ஒரு பிரமையில் வைக்கிறார் என்று கூறினார். அவர் சிந்திக்கிறார், அந்த நபர் ஏன் எனக்கு முன்னால் இருக்கிறார்? அவர் அதை எப்படி செய்தார்? அவருடைய யோசனை ஏன் எனக்கு வரவில்லை? இந்த எண்ணங்கள் உங்கள் மனதை சோர்வடையச் செய்கின்றன. உங்கள் மனம் ஒருபோதும் அமைதியாக இருக்காது. மனம் அமைதியாக இல்லாத போது உங்கள் இலக்கில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாது. இந்த சோர்வு உங்களை பலவீனப்படுத்துகிறது. இது உங்களை திசை திருப்புகிறது. இறுதியில் உங்களை உங்கள் பாதையிலிருந்து விலகச் செய்கிறது. சாணக்கியர் சந்திரகுப்தரின் தோளில் கை வைத்து, சந்திரகுப்தா, நீங்கள் உண்மையிலேயே வெற்றி பெற விரும்பினால் மற்றவர்களின் வாழ்க்கையைப் பற்றி குறைவாக சிந்திக்க வேண்டும் என்று உறுதி பூணுங்கள்.
யார் என்ன செய்கிறார்கள், யார் என்ன சொல்கிறார்கள், யார் எங்கே வந்தார்கள், இவை அனைத்தையும் விட்டுவிடுங்கள். இவை உங்களுக்கு முக்கியமில்லை. முக்கியமானது உங்கள் இலக்கு, உங்கள் வேலை மற்றும் உங்கள் முன்னேற்றம். நீங்கள் உங்களை பற்றி கவனித்து உங்கள் வேலையை மேம்படுத்த கவனிக்கும்போது உங்கள் மனம் அமைதியாக இருக்கிறது என்று நீங்கள் காண்பீர்கள். உங்கள் சக்தி அதிகரிக்கிறது. நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி வேகமாக நகரும். சாணக்கியர் ஒரு ஆழமான கருத்தை கூறினார். மற்றவர்களின் வாழ்க்கையில் குறைவாக ஈடுபடும் நபர் தனது வாழ்க்கையில் அதிக தெளிவை பெறுகிறார். தெளிவுதான் உங்களை உங்கள் இலக்கிற்கு இட்டுச் செல்லும் சாவியாகும். உங்கள் மனம் மற்றவர்களின் எண்ணங்களிலிருந்து விடுபடும் போது நீங்கள் உங்கள் வேலை மற்றும் உங்கள் முன்னேற்றத்தில் மட்டுமே கவனம் செலுத்தும் போது உங்கள் ஒவ்வொரு அடியும் உங்களை உங்கள் இலக்கிற்கு அருகில் கொண்டு செல்கிறது. சந்திரகுப்தா, நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை ஒரு போர்க்களம். இந்த போரில் உங்கள் மிகப்பெரிய எதிரி உங்கள் திசை திருப்பப்பட்ட மனமாகும். நீங்கள் மற்றவர்களின் வாழ்க்கையில் ஈடுபடும் போது உங்கள் மனதை பலவீனப்படுத்துகிறீர்கள். ஆனால் நீங்கள் உங்களை பற்றி கவனித்து உங்கள் வேலையில் கவனம் செலுத்தும் போது நீங்கள் உங்கள் மனதை ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக மாற்றுகிறீர்கள். இந்த ஆயுதத்துடன் நீங்கள் எந்த போரையும் வெல்லலாம், எந்த இலக்கையும் அடைய முடியும். இரண்டாவது மந்திரம், தெளிவான மற்றும் உறுதியான இலக்குகளை அமைக்கவும். வெற்றியை நோக்கி நடக்க முதலில் உங்களிடம் தெளிவான இலக்கு இருக்க வேண்டும். இலக்கில்லா வாழ்க்கை கடலில் திசை தெரியாமல் அலைகிற படகு போன்றது. நீங்கள் என்ன வேண்டும், ஏன் வேண்டும், அதை அடைய எவ்வளவு பாடுபடப் போகிறீர்கள் என்பதை குறியாக அமைக்க வேண்டும். இன்றொரு யோசனை, நாளை மற்றொரு யோசனை என்று திசை திருப்பல் நடந்தால் எங்கு போக முடியாது. ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்துவிட்டால் அதில் உறுதியுடன் நிலைத்திருங்கள். இது முடியாது என்ற சந்தேகங்களை மனதில் நிறுத்தாதீர்கள். மகாத்மா காந்தி சொன்னது போல, குழப்பப்படாதே, இலக்கில் நிலைத்திரு. மூன்றாவது மந்திரம், உன்னையே நம்பு. சாணக்கியர் கூறியது போல, தோல்வி பயப்பட வேண்டிய ஒன்று அல்ல, கற்றுக் கொடுக்க வரும் ஆசிரியர். சந்திரகுப்தரும் சாணக்கியரும் முதல் போரில் தோற்றனர். ஆனால் விடாமல் குறைகளை சரி செய்து மீண்டும் எழுந்தனர். அதுவே அவர்களை மௌரிய பேரரசின் அடித்தளத்தை அமைக்கச் செய்தது. நம்பிக்கையில்லாமல் எந்த உறுதியும் முழுமை பெறாது. ஒரு வீரன் வெற்றி பெறுவது மட்டும் வீரமல்ல, முடிவு வரை போராடுவதுதான் உண்மையான வீரத்தன்மை. நான்காவது மந்திரம், ஒவ்வொரு நாளும் புதிதாக கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வளர்ச்சி உங்கள் கற்றலில்தான் இருக்கிறது. புத்தகங்களிலிருந்தும் மக்களிடமிருந்தும் உங்கள் தவறுகளிலிருந்தும் கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் புதிய ஒன்றை கற்றால் உங்கள் அறிவு, உங்கள் மனம், உங்கள் திறன் எல்லாம் உயர்கிறது. ஐந்தாவது மந்திரம், ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பு. ஒழுக்கம் என்பது உங்களை இலக்கிற்கு இழுக்கும் கயிறு.
காலையில் விரைவாக எழுதல், உழைப்பு, தொடர்ந்து செயல்படுதல். இவை சாதாரண செயல்கள் போல தோன்றினாலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பெரும் சக்தி கொண்டவை. கடின உழைப்புக்கு மாற்று இல்லை. வியர்வை சிந்தினால்தான் வெற்றி வருகிறது. ஆறாவது மந்திரம், ஒருபோதும் வெறுமையாக உட்கார வேண்டாம். காலி நேரம் கிடைக்கும்போது அதை வீணாக்க வேண்டாம். ஒரு திறமையை மேம்படுத்துங்கள். ஒரு புத்தக பக்கம் படியுங்கள். உங்கள் கனவுகளை குறித்து சிந்தியுங்கள். காலி நேரம் எதிர்மறை எண்ணங்களுக்கு தாயகம். அதை நேர்மறை செயல்களில் மாற்றினால் உங்கள் மனமும் வாழ்க்கையும் ஒளிரத் தொடங்கும். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்கள் சிந்தனையை மாற்றினால் உங்கள் வாழ்க்கையும் மாறும். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன பாடம் கிடைச்சது என்று கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆழமான வாழ்க்கை ஞான கதைகளை தினமும் கேட்க விரும்பினால் Buddhar Creation யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐகானை அழுத்தி வையுங்கள். உங்கள் ஒரே ஒரு லைக், கமெண்ட், ஷேர் எங்களுக்கு பெரிய ஊக்கம் தரும்.
Gurudeva, is it possible to maintain an empire through virtue alone, without the shadow of a sword?
King's greatest weapon is the trust of his people, Chanakya. A king's duty is not merely to rule, but to protect the welfare of his people, as the text dictates. But what if